ஒரு புதிய அரசியல் அமைப்பை கொண்டு வராவிட்டால் இந்த நாட்டிலே நிரந்தரமான இந்த மக்களுடைய பிரச்சனைக்கான தீர்வு காண முடியாது. இது ஒரு நிரந்தரமான ஆதரவாக நீங்க நினைத்து விடாதீங்கள். உள்ளூராட்சி மன்ற தேர்தலிலே உங்களுக்கு இந்த வரவு செலவு திட்டத்திலே கூட சில விடயங்களை நீங்கள் தமிழ் மக்களுடைய சார்பிலே குறிப்பிடாமல் விட்டதுக்கு மக்கள் சரியான பதிலளிப்பார்கள். எங்களுக்கு ஒரு நிரந்தரமான அரசியல் தீர்வு அதிகார பகிர்வின் ஊடாக நாங்களே எங்களை ஆளக்கூடிய வகையான ஒரு நிர்வாக கட்டமைப்பில் இருக்கிறதின் ஊடாக மட்டும்தான் எங்களுடைய மக்களுடைய பிரச்சனையை நாங்கள் முழுமையாக தீர்க்க முடியும். அது மாகாண சபையை கூட நீங்கள் உடனடியாக நீங்கள் தேர்தலை நடத்துங்கள், உள்ளூராட்சி நடத்துகிற அதே வேகத்தோடு நடத்துங்கள். என்ன காரணம்? ஏன் பின்னடிக்கிறீர்கள்? வடக்கு கிழக்கில் எங்களுடைய மக்களுடைய நிலங்கள் தொல்பொருள்காரன் ஒரு பக்கத்தால நிலங்களை பறித்துக் கொண்டிருக்கிறான். அது இந்த அரசாங்கத்தில் நடக்குது. அப்ப இதெல்லாம் நிறுத்தாமல் நல்லிணக்கத்தை பற்றி நீங்கள் பேசக்கூடாது.
மிக சிறந்த மாற்றம் எதுனா மக்களுக்கு காணி உரிமை வழங்குறது. நாங்கள் இதை ஆரம்பத்திலேருந்து சொல்லிட்டு இருந்தோம். கடந்த வருஷம் உண்மைக்கும் நிறைய கஷ்டப்பட்டோம் இந்த காணி உரிமை வழங்குற விஷயத்துல. கேபினெட்லையும் நாங்கள் அமைச்சரவையிலையும் நாங்கள் அதுக்கு அனுமதி எடுத்திருக்கோம். ஒரு சின்ன உதாரணம், எங்களுக்கு இது வரைக்கும் தெரியல, கௌரவ ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் வந்து தலவாக்கலையில் சொன்னார் மக்களுக்கு காணி உரிமை வழங்கி ஆகணும். ஆனால் எங்களுக்கு இந்த வரவு செலவு திட்டத்தில் எந்த இடத்துலையும் தெரியல அந்த காணி உறுதி பத்திரங்கள் வழங்குறதுக்கு நிதி ஒதுக்கீடு எங்க இருக்கு, அதை யாராச்சும் கட்டாயம் தெளிவுபடுத்தி ஆகணும். அந்த பெருந்தோட்ட பகுதியில் 2,04,000 ஹெக்டர்ல மக்களுக்கு 10 பேர்ச் மீனி கொடுத்தா கூட 4,777 ஹெக்டர் தான் பயணம். அதனால பெருந்தோட்ட பகுதிக்கு எந்த விதமான பாதிப்பு இல்லை. ஆனால் மலையக மக்கள் அந்த சமூகத்தின் வாழ்க்கையில ஒரு பெரிய மாற்றம் உருவாகும்.
கடந்த காலத்திலே மலையக கல்வி என்பது மிகவும் பின்தங்கிய நிலைமையிலிருந்து தற்பொழுது அது கட்டியெழுப்பப்படுகின்றது. அதற்கான விசேட வேலை திட்டத்தை எங்களுடைய அரசாங்கம் முன்வைத்திருக்கின்றது. ஆனால் எங்களுடைய அரசாங்கம் மலையக சமூகத்திற்கு அடையாளத்தை மட்டும் உறுதிப்படுத்தியது மட்டுமல்ல, மலையக சமூகத்தின் வீட்டு திட்டத்தை நிவர்த்தி செய்து அவர்களுக்கான நல்ல ஒரு குடியிருப்பை பெற்றுக் கொடுப்பதற்கு இந்த வரவு செலவு திட்டத்திலே 4000 மில்லியன் ரூபாய்களை ஒதுக்கி இருக்கின்றது. தோட்ட தொழிலாளர்களின் சம்பள உயர்வு விடயத்தை நாங்கள் ஆழமாக உன்னிப்பாக அவதானித்து தோட்ட தொழிலாளர்களின் வாழ்வியலை மேம்படுத்துவதற்கு இந்த வரவு செலவு திட்டத்துக்கு பின்னரும் நாங்கள் அதற்கான நடவடிக்கையை முன்னெடுப்போம்.